இதை பார்த்துட்டு ரொம்ப ஒரு நிமிஷம் வந்து ரொம்ப மனம் உடஞ்சி போயாச்சு. ஏன்னா அந்த வாழ்க்கை கிடையாது. வாழ்க்கை வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு மாதிரியெல்லாம் இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டங்களை கொடுக்குறது தான் வாழ்க்கை. வாழ்க்கையை வாழ்கிறது வந்து அவ்வளோ கஷ்டம். சாகிறது ஈஸி, வாழ்கிறது தான் கஷ்டம் அப்படின்றது தான் அந்த வாழ்க்கையில் நம்ம வந்து புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். அப்படி பார்க்கும்பொழுது இந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாருக்குமே வந்து எல்லாமே வந்து கிடச்சிராது அப்படின்றது தான் அந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். பாருங்கள், ஆனால் இதில் யாருக்கும் வந்து ஹெல்ப்பிங்லாம் வந்து பண்ணுறதுக்கெலாம் மனசும் இருக்காது, அவங்களுக்கு வந்து எந்த வித ஒரு இதுவும் இல்லை. அப்படி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த வாழ்க்கை என்பது ரொம்ப ஈஸி, வாழ்ந்துடலாம் அப்படிலாம் யாருனாலையுமே வந்து கணிக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் என்ன நடக்கும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. எது கிடைக்கும், எது கிடைக்காது, எது நம்மகிட்ட இல்லை, எது நம்மகிட்ட இருக்குது, இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் எவ்வளோ கவலைகள் இருக்குது. அப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது இந்த வீடியோவில் நம்ம உணர்ந்துக்கலாம். ஆனால் வாழ்கிறது தான் கஷ்டம். இந்த சாகுறதெல்லாம் வந்து நொடி பொழுதில் செத்துட்டு போயிடலாம். ஆனால் வாழ்க்கை அவ்வளோ ஈஸி இல்லை அப்படின்னு தோணுச்சு.